ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆதி இருக்கார்ல, அவர் இன்னொருத்தவங்களோட உதவினால் தமிழை ஒரு வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த வண்டியை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அந்த இடத்துல தடுத்து நிப்பாட்டினோன்னே டிஷும் டிஷும்னு சண்டை போடுறாங்க. சண்டை போட்டுட்டு அவங்க வந்து பொண்ணை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏன்டா இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழை அழைச்சிட்டு வேக வேகமாக வராங்க. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் அதிகாரிக்கிட்ட ஃபோன் அடித்து நம்ம ஆதி வந்து சொல்லிட்டாங்க. தமிழ், உன்னை நினச்சி உங்கள் அம்மா, பாட்டி, அத்தை எல்லாரும் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. வா இங்கேருந்து போகலாம், முதல்ல அவங்கள வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக தமிழை வந்து கூட்டிகிட்டு வரப்ப நம்ம பாரதிக்கு என்ன சொல்லணும் ஏது சொல்லணும் சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக ஆதி குட்டி ஆதி பார்க்குறாங்க. அம்மா அக்கா வந்துட்டாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன இவன் உளறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அம்மாங்கிற மாதிரி தமிழோட வாய்ஸ் வந்து கேட்ட உடனே நம்ம பாரதிக்கு பூரிப்பு தாங்கலை. டக்குன்னு ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்ச உடனே ஓடி போயிட்டு அப்படியே குழந்தைக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்ன நடந்துச்சு மாப்பிள்ள, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கேட்குறாங்க, அலமேலு பாட்டி. உடனே அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வந்து இன்னொருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இன்னமும் வண்டி நம்ம இடத்துக்கு வரலையே, என்ன சொல்கிறீங்க, நான் வண்டியில் ஏற்றி அமுச்சு வச்சுட்டேனே, அப்படி இருக்கும்போது தமிழ் இன்னமுமா அங்கே வரல, வரலன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வேறு எங்கேயோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னை மன்னிச்சிருங்கன்னு அந்த இடத்துல ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அப்பன்னு பார்த்து வெளியில் ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்திருக்காங்க. வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அந்த சீஃபு, என்னடா அது நம்ம இடத்துக்குள்ளே ஏகப்பட்ட சவுண்டெல்லாம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வாசலில் வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. லெஃப்ட் சைடில் 4-5 அதிகாரி இருக்காங்க. ரைட் சைடில் 4-5 அதிகாரி ஒரு 20 அடி தொலைவில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி பாரதி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சுமா, என்ன இங்கே ஒன்றுமும் வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாரதி பின்னாடியிலேருந்து தமிழ் வந்து நிற்கிறாங்க. உடனே சாரிம்மா, தப்பெல்லாம் வேற எங்கேயோ நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே பாரதி சும்மா அவங்கள விடாமல் கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. முன்ன கொஞ்ச நேரத்தில் இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோன்னே நம்ம ஆதி மீடியாவுக்கும் சொல்லிட்டாங்க. மைக்கை எடுத்துக்கிட்டு ஏகப்பட்ட பேர் அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக இங்கே என்னெல்லாம் நடக்குது, இருங்க அமைதியாக இருங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்லி நடந்த உண்மையை அனைத்தும் வந்து சொல்லிட்டாங்க. என்ன சார் இந்த காலத்தில் இப்படியா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் அமைதியாக இருங்க, நாங்கள் பார்த்துட்டு அடுத்து எதுவாக இருந்தாலும் சொல்கிறோன்னு நம்ம ஆதிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். அவங்களும் டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சார் அவனை விடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு அந்த மூத்தவரை அழைச்சிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் என்ன நடந்துச்சு நீங்கள் கொஞ்சம் விளக்கி எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆதிக்கிட்டேயும் பாரதிக்கிட்டேயும் கேட்குறாங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரில, என் பொண்ணு இப்போ இருக்கா, அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை, இவர் தான் மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு, இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இவங்களோட ஹஸ்பண்டுன்னு அந்த இடத்துல நம்ம ஆதி வந்து சூப்பராக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் நடந்துச்சோ, எதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரியுமா, எங்களுக்கு இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரியாது, நாங்களே தடுமாற்றத்தின் உச்சத்தில் தான் இருந்தோம், என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு. ஆனால் இங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கிற இவங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணாங்க, இங்கே போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேப்பர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்து எங்ககிட்ட வந்து சொன்னாங்க. அதுவும் இப்போ கூட்டிகிட்டு போனார்ல அவர் ஒரு ரூம்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க. இல்லாட்டி இதெல்லாம் சாத்தியமே இல்லை. மேடம் என்ன மேடம் நீங்கள் இவ்வளோ சூப்பராக வந்து உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களோட உதவியை நினச்சா எனக்கு ரொம்ப பெருந்தன்மையாக இருக்குது. இப்படியெல்லாம் யாரும் இந்த காலத்துலலாம் இவ்வளோ உதவியெல்லாம் செய்யவே மாட்டாங்க. நான் இந்த இடத்துல இவ்வளோ நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு நினச்சாலே எனக்கே கேவலமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்கணும் உங்களுக்கு தோணுதா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு தெரியலங்க, ஆனால் இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் தடுத்து நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு அவங்க தரப்பு நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. இவங்களுக்கு தான் கண்டிப்பாக எங்களுக்கு கோடி நன்றி சொன்னால் கூட போதாது, எங்கள் சந்தோஷத்தையே மீட்டெடுத்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு தான் நான் முதல்ல மிகப்பெரிய வந்து பாராட்டு விழாவே வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல நம்ம ஆதி வந்து ஒரு செக்கை வந்து எம்டி செக்கை வந்து எழுதி வந்து கொடுக்குறாங்க கையெழுத்தை போட்டு. இதை நீங்கள் வச்சுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது ஆதி நான் பணத்துக்காக எந்த வேலையும் நான் செஞ்சதில்லை, என்னோடய மனசு திருப்திக்காக மட்டும்தான் நான் இப்படியெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அதை வேணாங்கிற மாதிரி நிராகரிச்சிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி சார், ரொம்ப சந்தோஷம், இதே மாதிரி தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு இருந்தால் எல்லாரும் எதை வேணாலும் சாதிக்கலாங்கிற மாதிரி அவங்க சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. அந்த இடத்துல தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க, தமிழ் நீ இப்போதைக்கு தைரியமாக தானே இருக்க, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இருக்கிறப்ப நான் எப்படி தைரியம் இல்லாமல் இருப்பேன், அவங்க என்னை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பாங்க, எனக்கு கொஞ்சம் கூட வந்து கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தாங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா இதுக்கு என்ன காரணம் ஏது காரணம்னு நம்ம தான் கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சரி வாங்குங்க வெளியே போய் கேஷுவலாக இருக்கலாம், முதல்ல இந்த இடத்த விட்டு போனோன்னே அலமேலு பாட்டி லட்சுமி அம்மா எல்லாரும் சொன்னோன்னே அப்படியே அந்த இடத்த விட்டு வெளில வராங்க. தம்பி கோயிலுக்கு போங்க, இல்லை ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க, மனசு நிறையா வந்து சாப்பிடணும் தம்பி, அப்போ தான் இங்கே இருக்கிற கவலையெல்லாம் தீரும், ஹோட்டலுக்கே போய் விதவிதமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் நம்ம தமிழ் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இதெல்லாம் தேவையா, ஏங்க மனசுக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்லாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல தமிழ் வேண்டியப்பட்டதை எவ்வளோ வேணாலும் சாப்பிடு சரியா அப்படின்னு சொன்னோன்னே ஐ ஜாலி ஜாலி என்ன வேணாலும் சாப்பிட்லாம் ஐஸ்கிரீம்லேருந்து அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, இல்லைங்க ஒரு நாள் தானேங்க சாப்பிட்டுங்க ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி நம்ம பெரிய ஆதி வந்து சூப்பரானு சொல்லிகிட்டு இருக்காங்க.
தமிழுக்கு எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து வாங்கிட்டு வர சொல்லிட்டு அப்படியே தமிழுக்கு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. தமிழ் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லாரும் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தமிழ் வந்து நவுந்துடுறாங்க. நம்ம ஆதி வந்து சாப்பாடு கொடுக்குறப்ப பாரதி வந்து அதை வாங்கி சாப்பிட்றாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி நம்ம குட்டி ஆதிக்கு நம்ம பாரதி சாப்பாடு ஊட்டி விடும்போது ஆதி வாங்கி சாப்பிட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையெல்லாம் இவங்களுக்கே தெரியுது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே, அதுதானே பிரச்சனையாகவே இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம அலமேலு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ எல்லாமே நல்ல விதமாக வந்து நடக்குது. அது மட்டும் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.